உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியினர் மீது திமுக குண்டர்கள் தொடர்ச்சியான அடிதடி தாக்குதலை நடத்தும் காணொலிகளை இப்பொழுது நாம் பார்ப்போம்.
இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திடம் இறுதியாக ஒரே ஒரு கேள்வி வைக்கலான்ட்டு நான் ஆரம்பிச்சேன். நடுவுல எங்க அண்ணன் ஒருத்தர் வந்தாரு. நம்ம அண்ணன் தான் கொஞ்சம் ஏதோ அரசாங்க கடையில ஏதோ கொஞ்சம் சாப்பிட்டுருப்பார் போல இருக்கு. சீமான் ஒளிகன்ட்டாரு. சீமான் ஒளியட்டும், சீமானோடு சேர்த்து நாங்களும் ஒளிந்து விடுகிறோம், நாங்களும் மரணித்து போகிறோம். ஆனால் எங்கள் மக்களுக்கான நீதியை எங்க அண்ணன் வேட்டி கட்டினவர் இங்க வந்து சத்தம் போட்டவர் வாங்கி கொடுப்பாராங்கிறத சொல்லட்டும். இல்ல உங்களுடைய முதலமைச்சர் ஐயா தளபதி ஸ்டாலின் அவர்கள்ட்ட போய் ஒவ்வொரு பக்ரீத் பண்டிகைக்கும் ஒவ்வொரு தடவை நோன்பு கஞ்சி குடிக்கிறதுக்கு வர்றாங்கல்ல, அப்படி வர்ற ஒரு இடத்துல நபிகள் நாயகம் வழிகாட்டுதலாக இருக்கக்கூடிய குர்ஆன் புத்தகம் இருக்குல்ல, அந்த புத்தகத்தின் மீது சத்தியம் செய்ய சொல்லுங்க. நாங்கள் இந்த இஸ்லாமியர்களை விடுதலை செய்கிறோம்னு சத்தியம் பண்ணி சொல்லுங்க. சீமானோடு சேர்த்து நாங்களும் இறந்து விடுகிறோம். ஆக்கப்பூர்வமான கேள்விகளை தான் நாங்கள் முன்வைக்கிறோம். பதில் சொல்லணும்ல. வாங்க பேசுவோம். மைக்க கொடுங்க ஐயா. பேசுவோம் வாங்க, பேசுவோம் வாங்க, பேசுவோம் வாங்க, பேசுவோம். எதையும் பேசக்கூடாது. நாங்க பாதி விஷயத்தை மறைச்சு போய்கிட்டு இருக்கோம். பேச ஆரம்பிச்சா நாளிரும். அறிஞர் அண்ணா வழியில், பெரியார் கொண்டு வந்த வழியில், நீதி கட்சி வந்த வழியில், அண்ணாவின் ஆணைப்படி, அண்ணாவின் சுயாட்சிப்படி, கலைஞர் கருணாநிதியினுடைய அந்த வாரிசாக இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கார்ல. சுயமரியாதை இயக்கம்னு பேசுறீங்கல்ல, நீதி கட்சி இயக்கம்னு பேசுறீங்கல்ல, ஒரே ஒரு கேள்வி. இதே எங்கள் ஐயா பெரியார், அவரை நாங்கள் வழிகாட்டியா ஏற்றிருக்கிறோம், அது வேற. ஆனால் ஒரு சில இடங்களில் அவரோட முரண்படுகிறோம். அதே தந்தை பெரியார் அவர்கள் சொன்ன வார்த்தை, பார்ப்பான்ங்கிற சாணிக்கு பயந்து இஸ்லாத்துங்கிற இந்த தீயின் மீது நம்ம கால் வச்சுட்டோம்னு இதே ஐயா பெரியார் எழுதியிருக்காரு. இன்னைக்கு நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் அதைத்தான் சொல்ல விரும்புறீங்களா? இன்னைக்கு நீங்கள் திமுக வந்து பிஜேபி கூட கூட்டணி வச்சுக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களா என்ன காரணம் சொல்லணும்ல? எதனால் நீங்கள் விடுதலை செய்யல? பேசக்கூடாதுன்னு கடந்து போய்கிட்டு இருந்தா என்னமோ ஏறி கட்டிக்கிட்டு வர்றது.
அதே கேரளாவினுடைய துறைமுக அமைச்சர் இங்கே வருகிறார். இங்குள்ள அமைச்சர்களை எல்லாம் சந்திக்கிறார். சந்தித்து சென்று விட்டார் கேரளாவுக்கு. சமீபத்திலே ஒரு சில வாரங்களுக்கு முன்பு அதே கேரளாவினுடைய அமைச்சர் பேசுகிறார்.
மரியாதையா பேசணும், மரியாதையா பேசணும்.
என்ன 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 என்ன?
இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Seeman arikkai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.